வணக்கம். கரூர் செல்லும் வழியில் இன்று மதியம் நேராக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் யார் வீட்டிற்கு சென்றார் தெரியுமா?
நெகிழ
வைத்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயல் இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
இன்றைய
இன்றைய தினம் கரூர் கோடங்கிப்பட்டியில் திமுகவின் முப்பெரும் விழா மிகவும் பிரம்மாண்டமாக நடைபெற்றது.
இந்த
விழாவிற்கான ஏற்பாட்டை முன்னாள் அமைச்சர் senthil balaji அவர்கள் மிகவும் பிரம்மாண்டமாக செய்திருந்தார்.
அந்த
வகையில் இந்த விழாவில் கலந்து கொள்ள திமுகவின் முக்கிய அமைச்சர்கள் முதல் துணை முதலமைச்சர் udhayanidhi Stalin வரை நேற்று இரவே கரூர் வருகை புரிந்தனர். இந்த நிலையில் இந்த முப்பெரும் விழாவில் கலந்து கொள்ள இன்றைய தினம் தமிழ்நாடு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கரூர் மாவட்டம் வருகை புரிந்தார்.
முன்னதாக
கரூர் வரும் முன் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயல் ஒன்று அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது.
அதாவது
இன்று பிற்பகல் சென்னையிலிருந்து விமானம் மூலம் திருச்சி வந்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள் திருச்சியில் ரோடு ஷோ மேற்கொண்டார்.
அப்போது
அப்போது லட்சக்கணக்கான திமுக தொண்டர்களும் பொதுமக்களும் சாலையின் இருபுறமும் கூடியிருந்து முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு உற்சாகமான வரவேற்பு கொடுத்தனர்.
இதனைத் தொடர்ந்து
தொடர்ந்து தந்தை பெரியார் அவர்களது நூற்று நாற்பத்தி ஏழாவது பிறந்தநாளை முன்னிட்டு திருச்சி மத்திய பேருந்து நிலையத்திற்கு அருகாமையில் உள்ள தந்தை பெரியார் அவர்களது திருவுருவச் சிலைக்கு அருகில் வைக்கப்பட்டுள்ள அவரது திருவுருவப்படத்திற்கு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார்.
இதனைத் தொடர்ந்து
தொடர்ந்து திருச்சியிலிருந்து சாலை மார்க்கமாக கரூர் புறப்பட்டு வந்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள் திடீரென குளித்தலையில் ஒரு முக்கிய திமுக நிர்வாகியின் வீட்டிற்கு வண்டியை விட்டார்.
திடீரென அதாவது
அதாவது இன்றைய தினம் திமுக முப்பெரும் விழாவில் பாவேந்தர் பாரதிதாசன் அவர்கள் விருதுக்காக தேர்வு செய்யப்பட்ட திமுகவின் மூத்த முன்னோடி சிவராமன் அவர்கள் மறைந்தார்.
அண்மையில்
இந்த நிலையில் இன்றைய தினம் கரூர் சென்ற முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செல்லும் வழியில் குளித்தலையில் உள்ள அவரது இல்லத்திற்கே நேரில் சென்று திமுகவின் மூத்த முன்னோடி சிவராமன் அவர்களது திருவுருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார்.
மறைந்த மேலும்
அவரது குடும்ப உறுப்பினர்களுக்கும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஆறுதல் தெரிவித்தார்.
முக்கியமாக
தங்கள் வீட்டிற்கு வந்த முதலமைச்சர் mk Stalin அவர்களை பார்த்ததும் மறைந்த குளித்தலை சிவராமன் அவர்களது குடும்ப உறுப்பினர்கள் நெகிழ்ந்து போயினர்.
முன்னதாக
இன்று காலை துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்களும் குளித்தலைக்கு வருகை புரிந்து குளித்தலை சிவராமன் அவர்களது திருவுருவப்படத்திற்கு மலர்தூவி மரியாதை செலுத்திவிட்டு அவரது குடும்ப உறுப்பினர்களுக்கு ஆறுதல் தெரிவித்துவிட்டு சென்றது குறிப்பிடத்தக்கது.
மறைந்த பொதுவாகவே
முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கழகத்தின் மூத்த முன்னோடிகளுக்கு மிகுந்த மதிப்பும் மரியாதையும் கொடுக்கக்கூடியவர்.
எப்போது
வெளிமாவட்ட சுற்றுப்பயணம் மேற்கொண்டாலும் அந்த ஊரில் உள்ள கழகத்தின் மூத்த முன்னோடிகளை அவ்வப்போது சென்று முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சந்திப்பது வழக்கம்.
அந்த வகையில்
இன்றைய தினம் கரூர் மாவட்டம் வருகை புரிந்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செல்லும் வழியில் குளித்தலையில் அண்மையில் மறைந்த பாரதிதாசன் விருது பெற இருந்த குளித்தலை சிவராமன் அவர்கள் இல்லத்திற்கு சென்று அவருக்கு மரியாதை செலுத்திய இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.
பாவேந்தர்.